இன்று ராகு பகவான் அவரை பற்றி சொல்கிறேன். எல்லாரும் யூடியூப்பில் ஒவ்வொரு விதமாக கேட்டிருப்பீங்க. அதாவது ராகு அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எதை அள்ளி கொடுக்குறாரோ கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். எதை அள்ளி கொடுக்குறாரோ அது எந்த மாதிரி உள்ளது, அது என்ன குணமுடையதுன்னு பார்த்துக்கிறங்க. அருள் வேண்டும் அப்படின்னா எவ்வளவு வேணாலும் நம்மளுக்கு உடம்புக்குள்ளே சேர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. நம்மளுடைய மூளையில் ஒரு கோடி செல்கள் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பத்தே பத்து அறையை க திறந்தவர் புத்தர். உலகத்தில் மிகப்பெரிய ஆன்மீகவாதி அப்படின்னு பேர் எடுத்தவர். ஆனால் அவர் என்னைய கும்பிடுங்கன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா? என்னைய தெய்வமாக வழிபடுங்க அப்படின்னு எந்த இடத்துல சொல்லலை. அவர் என்ன சொன்னார்? நான் ஒரு படகு, என்னை அக்கறைக்கு போனவனு என்னையை விட்டுட்டு நீ போ, என்னைய தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாத அப்படின்னு தான் சொன்னார், அட்வைஸ் பண்ணார். அதே மாதிரி இவர் எதை கொடுக்குறாரோ அருளை கொடுத்தா எவ்வளவு வேணாலும் நான் வாங்கி நம்மளுடைய மூளையில் சேர்த்துக்கிற முடியும், அதுக்கு இடம் இருக்கு. ஆனால் கண்ணுக்கெற்றாத வர இருக்கிற பூ பூரா இடத்தை வாங்கி சேர்த்தால் நம்ம தலைமுடியை கூட நம்ம கொண்டு போக முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களையும் கொண்டாந்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு இடம் இருக்கா? அப்படியே இடங்களை உருவாக்கினாலும் அதிலிருந்து ஒரு அணுவளவு நம்மளால் கொண்டு போக முடியுமா சொல்லுங்க? ஸோ என்னுடைய என் பக்கத்தில் இருக்கிறவர் என்ன வச்சிருக்கார்? யாராவது இவரை குறை சொல்ல முடியுமா? இவர் நினைச்சா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மண்ணையும் தங்கமாக மாற்றி இவர் உடம்புல வச்சுக்கிற கூடாதா? உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வைரம், இந்த வைரத்தை விட எது விலை கூடவோ அதையெல்லாம் இவர் ஆவணமாக போட்டுக்கூட கூடாதா? இவர் துணி கோக்கடங்கு மற்றும் கட்டுற மாதிரி அதுவும் வெள்ளை ஒரு ஆடை மட்டும்தான் விட்டுருக்கார். இவர் என்ன வச்சிருக்கார்? இந்த உலகத்திலேயே மிக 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 செல்வம் எது அப்படின்னு இவர் தெரிஞ்சதுனால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால என்ன வச்சிருக்கார்? உத்ராசம். வேற ஏதாவது பொன் பொருள்கள் வச்சிருக்காங்களா? இல்லை இவர் இருக்கிற இடம் வந்து மாட மாளிகையில் இருக்காரா? ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, இந்த ராகு பகவான் எதை அள்ளி அள்ளி கொடுக்குறாரோ கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா, பொய் பொய் அடுத்த வாயிலிருந்து புழு வரும், அந்த அளவுக்கு பொய் சொல்ல வைப்பார் இந்த ரா ராகு பகவான். பொய் சொல்ல சொல்ல செல்வம் குமிஞ்சு பத்தக்கட்டையில் மீன் விழுந்த மாதிரி வரும். ஒரு இடம் விற்கிறேன் அப்படின்னா அந்த இடம் விற்கிறவன் குடும்பம் ஒரு கல்யாணத்துக்கு விற்கிறாங்க, கஷ்டத்து கஷ்ட சூழ்நிலையில் விற்கிறாங்க அப்படின்னா அவன்கிட்ட என்ன செய்யறது, ஆயிரம் ரூபாய்க்கு விலை பேசி, ஒரு ஒரு ஏக்கர் இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கு விலை பேசி ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கறது, சென்ட் ஆயிரம் ரூபாய்ன்னு. இதை என்ன செய்யறது, அப்படியே யார் இடம் வாங்குறானோ அவனை நைஸாக தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறது, இருபதாயிரம் ரூபா சொல்றது. ஆயிரம் ரூபாய்க்கு தான் அட்வான்ஸ் கொடுக்கறது, இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது. கடைசியா அந்த விற்கிற காசுக்கு இவன்கிட்டையும் கமிஷன் வாங்குறது, அவனுக்கிட்டையும் கமிஷன் வாங்குறது. பார்ட்டி இது குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்னா இவன் அட்வான்ஸ் கொடுத்தாப்புல இல்லை. அதே மாதிரி அங்கிட்டு போய் என்ன சொல்கிறது, அப்பா பார்ட்டிக்காரன் இவ்வளோ காசுக்கு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு இவன்கிட்ட சொல்கிறது. இப்படி சொல்லி சொல்லி பொய் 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 அப்பா சொல்ல முடியாத பொய்யை பூரா சொல்ல வச்சு வீட்டில் கொண்டாந்து செல்வத்தை குமிச்சிருவார். அண்ணாந்து பார்க்க முடியாத அளவுக்கு வீடுகளை கட்ட வச்சிருவார். கடைசியா அந்த வீட்டில் நீங்கள் அனுபவிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏன்னா எப்படி வருமோ அப்படி ஓடி போயிடும். அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருங்க. காரணம், நீங்கள் யாரை ஏமாற்றி எப்படி நீங்கள் பண்ணுறீங்களோ அதே பார்ட்டி வந்து அனுபவிக்கிறதுக்கு இறைவன் கொண்டாந்து வச்சு விட்டுருவார். இப்பிறவியில் இல்லாட்டினாலும் அடுத்த பிறவியில். இதுக்கு பாருங்க, சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தன் தெரிவாங்க. அதெல்லாம் சொல்லலாம் பலபலன்னு போக முடியும். ஸோ ராகு பகவான் அள்ளி கொடுக்கறதை ஒழுங்காக வச்சுக்கிற பாருங்க. அதே மாதிரி உடல் உபாதைகள் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வர எந்த இடத்துல நம்மளுடைய கிரகங்கள் பாதிப்பு வருமோ, இப்போ லெக்னஸ் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, அதுக்கு தகுந்த பாதிப்பு நம்ம உடம்புல உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் வருமோ, எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அந்த இடத்த ஒரு தாக்கு தாக்கிட்டே விடும். எனக்கு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இருப்போமா செத்து போயிடுவோமா, பேசாமல் எதுக்குடா அந்த வாழ்க்கை தற்கொலை பண்ணிக்கிறோமான்னு போல வரும். எப்போ பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் மாதிரியே வரும். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த ராகு பகவான்காரங்க உரப்பு தண்ணி, அதாவது குடிக்கிற பழக்கம், அல்லது வாய்க்கு ருசியாக என்ன செய்யறது, கடைகளில் போய் ஹோட்டல்களில் சுருக்குன்னு வச்சுருப்பாங்க சாப்பாடு. இந்த சாப்பாடுகள் இதுகளை வாய்க்கு ஒத்து, அதாவது வாய்க்கு வாய்க்கு ருசி வயிற்றுக்கு கேடு. அது மாதிரி என்னது வகையாக சாப்பிட்டுட்டோம்னா மறுநாள்லேருந்து என்ன செய்யும், ஹார்ட் அட்டாக் மாதிரியே வரும். வந்து ஓயாமல் இசிசி எடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னை பார்த்தாலே அந்த கடைக்காரர் சிரிப்பார், அந்த இசிசி எடுக்கிறவர் வந்துட்டாண்டா நம்ம வாடிக்கையாளர் அப்படின்னு. எடுத்து இப்படியே ஒரு ஒரே ஒரு தடவை என்ன செஞ்சார், இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துக்கிட்டே இருக்கையில் இத்து போனால் போயிட்டு போக வேண்டியதானே அப்படின்பார் சொன்னார். எனக்கு அப்படியே உயிரே ஆடி போச்சு. டாக்டர்கிட்ட போனான், அறுபது பர்சன்ட் இதயம் வீக் ஆகி போயிடுச்சு அப்படின்னு இதயத்துக்கு என்னென்ன மிஸ்டேக்கோ அதுக்கு என்னென்ன மாத்திரையோ அதை பூரா கொடுத்தாங்க. அவ அதுலேயும் நான் கொஞ்சம் பயப்படலை. ஏன்னா எனக்கு சிக்னல் தெரியும், உயிரை க பிரச்சனைக்கு உரிய சிக்னல் எனக்கு வரலை. அதனால கொஞ்சம் தைரியமாக இருந்தேன். அப்புறம் போய் ஒரு ஒரு பத்து நாள் கழித்து இப்போ ஆஸ்பத்திரியில் போய் ஈசி இது சாரி சிடி ஸ்கேன் பார்த்தேன். அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ராகு திசை வரும்போது உயிரை கொள்கிற மாதிரி ஏதாவது எந்த இடத்துல நம்மளுடைய கிரகம் வீக்காக இருக்கோ அந்த இடத்துல உடனே தாக்கி விட்டுறேன். இப்போ கால் ச கால் உள்ள கிரகம் சரியில்லைன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு மேலே வயிறு, இதயம், எல்லா பிரச்சனையும் கொண்டாந்து விட்டுரும். ஸோ இந்த பதினெட்டு வருஷத்தில் அள்ளி கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க. அள்ளி கொடுக்கறத பத்திரமா வச்சுக்கிற பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்படித்தான் வாழணும். எதுக்கு? உண்ண உணவு பழக்க வழக்கத்தில் ஒழுங்கா இருங்க. தயவு செய்து பாம்பு ஈம்புகளை பார்த்தா அடிச்சு புறாதீங்க. அடிச்சு எல்லாம் அதுதான் உங்களுக்கு யமனா மாறும். இப்போ சொல்கிறேன், பூரத்தையும் நோட் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இந்த பதினெட்டு வருஷம் எனக்கு தாண்டி இப்போ இப்போ ரா இப்போ வந்து ராகு திசை ராகு திசை முடிஞ்சு எனக்கு இப்போ வியாழ திசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பதினெட்டு வருஷ அனுபவத்தில் செத்து ஒவ்வொரு நாள் செத்து செத்து பொழைச்சேன். என்னுடைய அனுபவம் கடைசியாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து குடி. அதே மாதிரி வயிற்றுக்கு வந்து எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது. எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஓசியாக கிடைக்காதுன்னு போய் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? நல்லா மட்டன் புடி புடின்னு சாப்பிட்டுட்டு நல்லா குவாட்டரை போட்டுட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? ப்ரெஷரை தூக்கி விட்டு ஆஸ்பத்திரியில் விட்டு அட்மிஷன் ஆக்கி விட்டுறேன். ஸோ எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இவருடைய குணத்தை பற்றி சொல்கிறேன். இவருடைய காரகத்துவம் போககாரகன், பிதாமகன், அதிதேவதை பத்திரகாளி. எந்த அளவுக்கு நீங்கள் பத்திரகாளி அம்மனை பிடிச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அம்மா உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பாங்க. இந்த பத்திரகாளி அம்மன் எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் கொல்லங்குடி காளியம்மன், உலக புகழ்பெற்ற காளியம்மன். இந்த காளியம்மனுக்கு நிகராக வேற தெய்வங்களை சொல்கிறதுக்கு வேலை இல்லை. இங்கே ஒரு நம்மளுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டு அமெரிக்கா போனாலும் சரி, ஒரு ரூபா கொண்டாந்து காசு வெட்டி போட்டால் சரி, தொலைஞ்சாவன் அவன் பரம்பரையே வீணாக்கி போகிறான். அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய அருளால் நான் தப்பிச்சேன். அடிக்கடி நான் போவேன். அடிக்கடின்னு சொல்ல முடியாது, எப்படி மேக்சிமம் மூணு த தன்னை போல் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை. இவ்வளோக்கு அஞ்சு கிலோமீட்டர்லாம் இருக்குது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம கஷ்டப்படணும்னு விதி இருந்தால் அதையும் பட்டுத்தானே ஆகணும். அதனால ஒரு சில நேரத்தில் போகணும்னு நினச்சாலும் போகக்கூடாது. இந்த ராகு திசை ஆரம்பிக்க போகிறவங்க பத்திரகாளியம்மன், அதாவது காளியம்மன், உக்கிரமான காளியம்மனை நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இந்த ராகு பகவானுடைய கெடுபலன்கள் குறையும். அப்போ எந்த அளவுக்கு உக்கிரமான காளி தெய்வங்களுடைய தாயா அம்மா தாயே என்னை காப்பாத்துன்னு சரணாகதி அடைய வேண்டியது எந்த தெய்வம்? காளி தெய்வம். பிடிச்சிக்கிறீங்க காளியம்மனை. கிரகத்தினுடைய இயல்பு முழு அசுபர். வேறு பெயர்கள் கரும்பாம்பு, மதிப்பகை, நஞ்சு. உரிய ஸ்தலங்கள் காளகஸ்தி, திருநாகேஸ்வரம். இன்னொன்று கூட சொல்லலாம், புதுக்கோட்டை கிட்ட பேரையூர்னு நினைக்கிறேன். புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. காரைக்குடிக்கே காரைக்குடியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள இருக்குது புதுக்கோட்டை கடைசியில் அந்த பேரையூர், அங்கேயும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இதுக்குள்ள நாகர்கோவில் பக்கம் நாக நாகர்கோவில் அந்த ஏரியாவில் உள்ளவங்க அந்த நாகங்கள், அதாவது நாகங்களை வழிபடணும், சரியா? அடிக்கக்கூடாது நாகங்களுக்கு. அப்போக்கப்ப நம்ம வந்து நான்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்து வருஷம் விளக்கு போட்டேன். அப்படி போட்டதுனால நான் தப்பிச்சேன். இல்லாட்டினா ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து விட்டுறேன். அது மட்டும் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் சிறைக்கு போய் வச்சு விட்றேன். அடிதடி வெட்டு குத்துல போய் இறக்கி விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு போய் சிறை செல்ல வச்சு விடும். அப்படியே அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து நான் சந்தித்தேன். அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதில் எனக்கு வந்து இந்த திசை எல்லாரும் நல்லது நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நல்லது கெட்டதாக மாற்றி விடும், எச்சரிக்கையாக இருக்கணும், சரியா? உரிய ஸ்தலங்கள் காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், பேரையூர் அல்லது இந்த பாம்பு கோயில்கள்னு வச்சுக்கிறோங்க. தன்மைகள்: புஷ்பம் வந்து மந்தாரை, ரத்தினம் வந்து கோமேதகம், நிறம் கருப்பு, தானியம் வந்து உளுந்து, உலோகம் கருங்கல், வஸ்திரம் கருப்பு. நான் என்ன செய்வேன்னா, உளுந்தை வந்து எங்களுடைய நவக்கிரகம், எங்கள் ஊரில் உள்ள நவக்கிரகம் அர்ச்சனை பண்ணுற ஐயர்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எப்பயாவது ஒரு கால் கிலோ உளுந்தை என் கையால் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் அது மாதிரி முடிஞ்சால் செய்யுங்க. ஆனால் வசதி உள்ளவங்க யாராவது இருந்தால் இந்த ராகு நல்லா பாருங்கள், ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் ராகு கேதுக்கு விளக்கு போட்டியெல்லாம் அவர்களுடைய தோஷம் சரி போயிட்டு போகிறேன், அவன் நல்ல நல்ல இடத்துல இருந்தால் நல்லது செய்வாங்க, கெடுதல் பண்ணுற இடத்துல இருந்தால் நம்மளுக்கு நோய் நொடிகள் வரும்போது என்ன செய்யணும்? இந்த இழப்புகள் வித விவப்பு வித சாரி விபத்து பாதிப்பு இதுகள்லாம் வரும்போது நம்ம அவருக்கு வந்து ஒரு விளக்கு போட்டோம்னா அதுலேருந்து அவருக்கு கொஞ்சம் இலக்கம் இலகன மனசோட கருணை காட்டுவார், சரியா? புஷ்பம் வந்து மந்தாரை, ரத்தினம் வந்து கோமேதகம், நிறம் வந்து கருப்பு, தானியம் உளுந்து, உலோகம் கருங்கல், வஸ்திரம் கருப்பு. குணம் தாமச குணம், சுபாவம் குரூரர், சுவை புளிப்பு, சமித்து அருகு. வாகனம் ஆடு, தோற்றம் உயரம், திக்கு தென்மேற்கு, அங்கம் முழங்கால். முழங்கால் வலி வருது அப்படின்னா ஒன்று ராகு திசை, இல்லாட்டினா எந்த திசையாக இருந்தாலும் அந்த ராகு புத்தி, ராகு அந்தரங்கள். இந்த ராகு அந்தரம் வரும்போது என்ன செய்யும், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த காலில் வந்து அடி விடுற மாதிரி பண்ணி விட்றோம். அப்போ எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி டைமிங்கை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, என்னடா விளம்பரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆயுள் ஜாதகம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், துல்லியமாக இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரை என்ன கிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் வேற யார்ட்டையுமே ஜாதகங்க பார்க்க தேவையில்லை. துல்லியமாக இந்த கிரகம் இப்போ ஆட்சி நடத்துது, இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த அந்தரம் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆயுள் ஜாதகமே நான் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உடல் உறுப்பு மலக்குடல், உள்பாகம் குடல். இந்த குடல்ல என்ன செய்யும், நம்ம அதுதான் முதல்ல சொன்னேன், வாயை கட்டணும், வாய்க்கு சுவை வயிற்றுக்கு கேடு அப்படின்ட்டு. என்ன செய்யும், கண்டதையும் நம்ம குடலுக்கு ஆகாத சாப்பிட்டுட்டோம்னா கட்டமட்ட கட்டமட்ட அடிக்கிறது, ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரியே வரும். மேக்சிமம் ஒரு இருபது தடவையாவது நான் இசிஜி எடுத்திருப்பேன். ஒரே ஒரு தடவை சிடி ஸ்கேன் பார்த்தேன். என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொழிகள் அந்நிய மொழி, தேசம் பர் பர்பரா தேசம், பஞ்சபூதம் ஆகாயம், பாலினம் பெண், ஆசனம் கொடி வடிவம், நாடி பித்தம், கிழமை. அதுக்கு இன்ன கிழமைன்னு இல்லை, அது ஏன்னா வந்து சாய இந்த கிரகம் வந்து சாய கிரகம்ல இன்ன கிரகம்னு இல்லை அப்படிங்கல. ஜாதி முஸ்லீம், உறவுகள் தந்தை வழி பாட்டனார், ஆட்சி வீடு இல்லை, உச்ச வீடு ரிஷபம், நீச வீடு விருச்சகம், மிதுனம், கன்னி, துலாம், மூலத்திரி திரிகோண வீடு இல்லை, நட்பு வீடு தனுசு, மகரம், கும்பம், மீனம், சம வீடு இல்லை, பகை வீடு மேசம், கடகம், சிம்மம். அப்போ நான் வந்து பதினெட்டு வருஷம் நான் கஷ்டப்பட்டேன்னா என்ன, என்னுடைய ராசி சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியில் என்னென்ன படணுமோ அவர் பகைவன்ல இந்த பதினெட்டு வருஷத்துல ஒரு பத்து வருஷம் நான் விளக்கு போட்டதுனால என்னைய அவர் பகை கிரகமாக இருந்தாலும் சரி போயிட்டு போறேன் அப்படின்னு என்னை விட்டார். என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். நட்பு கோள்கள் சுக்கிரன், சனி. சமக்கோள்கள் புதன், குரு. பகைக்கோள்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய். உபகிரகன் வியதிபாதன். தசா ஆண்டுகள் பதினெட்டு. ராசியில் பயணம் ஒன்றரை ஆண்டுகள். பார்வை மூணு ஏழு பதினொன்று. ஒரு பாகையை கடக்க பதினெட்டு நாட்கள். குணங் பார்த்து பார்த்துக்கிறேங்க. அதாவது இந்த ராகு மற்றதை காட்டிலும் ராகுக்கு மட்டும் கொஞ்சம் டீப்பாக நான் சொல்கிறேன்னா, நான் கடந்து வந்த பாதை, அந்த பாதை ஒவ்வொன்று சமயத்தில் நினைப்பேன், ஏன்டா இந்த வாழ்க்கை பேசாமல் செத்து போயிட்டோம்னா அடுத்த பிறவியாவது நல்லா பிறப்போம் அப்படின்னு கூட நினைப்பு வரும். அந்த அளவுக்கு கொடூரமாக எனக்கு பண்ணுச்சு. காரணம் டோட்டலாக எல்லா கிரகமும் ஃபால்ட்டு. கடைசியாக தான் ஒவ்வொருத்தராக கையேந்தினேன், யாராவது ஒருத்தர் வழிகாட்டுவாங்களான்னு. ஒருத்தர் வழிகாட்டலை. கடைசியாக என்னுடைய வைத்திய புஸ்தகங்களை பிடிச்சேன். பிடிச்சிட்டேன் தோஷம் நீக்கக்கூடிய மூலிகை எது எதுன்னு கண்டுபிடிச்சி கடைசியாக இதுக்கு ஒரு முடிவு கட்டினேன். கீரி வந்து எது பாம்போட வந்து சண்டைக்கு போகுதுன்னா அந்த ஏரியாவில் நல்ல பாம்பு விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சில பச்சளைகள் இருக்கும். சப்போஸ் கீரியும் நல்ல பாம்பு சண்டை ஓடையில் என்ன, கீரி வந்து உணவுக்காக பாம்பு பிடிக்கும், பாம்பு உயிருக்காக கீரியை கொத்த வரும். அப்போ ரெண்டு சண்டை ஓடையில் இந்த பாம்புனுடைய விஷம் கீரியை வந்து தாக்க போகுதுன்னு வச்சுக்கிறீங்களே, தாக்குச்சுன்னா டக்குன்னு என்ன செய்யும், போய் பிறண்டு உருண்டு அந்த இதில் அந்த இதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிற கீரி. அதே மாதிரி இந்த தோஷத்திலிருந்து கடவுள் என்னை நீ மீட்கிறதுக்காக எனக்கு வந்து என்னுடைய முன்னோர்கள் இந்த புஸ்தகத்தை விட்டுட்டு போனாங்க. அது எங்கள் ஐயாவுடைய ஐயா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் வெளிவந்த புஸ்தகம். ஏதோ அவர் புண்ணியத்தினால இறைவன் அருளால் இந்த புக்கு கிடைச்சதுனால என்னுடைய தோஷத்தை இறைவன் நீக்கிறதுக்கு இந்த இதை கொடுத்து கடைசியாக அதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். உலகளவில் நான் வந்து பேர் வாங்கணும். இதுவரை தோஷத்தை நீக்க மூலிகை மூலிகைகள் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். அது ஜெயிக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கிறீங்க. அதுக்கடுத்து குணங்கள், அதாவது இந்த ராகுனுடைய குணங்கள் என்னென்னா சோம்பல், அலட்சியம், வஞ்சம், சூது, பொய், களவு, உளவு பார்த்தல். நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, வாயில புழு வர்ற அளவுக்கு பொய் சொல்லுவோம்னு. இவர் சொல்ல வைப்பார் சந்தர்ப்ப சூழ்நிலை. நம்ம கையில பத்து பைசாக்கு காசு இல்லாம இருப்போம், வறுமையில கொடூரமான வறுமையில எப்படா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருக்கவே இருப்போம். அந்த நேரத்துல கிரகத்தை கொண்டாந்து நம்ம தலையில வைக்கிறதுக்கு எவனாவது ஒருத்தன் வருவேன். அப்ப நம்ம வந்து பொய் தன்னறியாமலே சர சர சரன்னு நம்மளே அறியாமலே பொய் சொல்லிடுவோம். பொய் சொல்ல வச்சு அந்த காரியத்தை ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கிரகம் பண்ணும். அப்ப நம்ம வறுமையில் இருந்தாலும் வர்றது கிரகம்டா, நம்ம அளவுக்கு மிஞ்சி பொய் சொல்லக்கூடாதுன்னு எச்சரிக்கையா இருங்க, சரியா? அதே மாதிரி தொழில், ரசாயன பொருள்கள், அதாவது இந்த ராகு திசை நடக்கும்போது எந்த மாதிரி தொழில்கள் பண்ணால் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறீங்க. ரசாயன பொருள்கள் விற்பனை, தொழுநோய் மருத்துவர், தொழுநோய் மருத்துவர், பாம்பு பண்ணை, பாம்பாட்டி, ஒற்றர், வெளிநாட்டு வர்த்தகம், போதைப் பொருள், விஷ சந்துகள், வெடி குண்டு வெடிகுண்டு செய்தல். ஏன்னா இந்த ராகு அந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் இழுத்து விடுவார். அப்போ ந நம்ம கொடூரமான வறுமையை கொடுத்து வெடிகுண்டு தயார் பண்ணுறவனோடு போய் சேர விட்டாரு, நம்மளுடைய வறுமை தீங்குச்சு அப்படின்னு நினச்சா என்ன ஆகும்? ஆயில் பூரா ஜெயிலில் விட்டுருவாங்க, இல்லை என்கவுண்டரில் போட விட்டுருவாங்க. அப்போ வர்றவன் எச்சரிக்கை அப்படின்னு நான் செத்தால் வறுமையில் செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம வந்து சமுதாயத்தில் கேவலப்பட்டு சாகக்கூடாதுன்னு தர்மத்தை மீறக்கூடாது.
வெடிகுண்டு செய்தல், சிறைச்சாலை பணி, மாந்திரீகம், கள்ளக்கடத்தல், புலனாய்வு, உளவு, திருட்டு, சினிமா டைரக்டர், ஏமாற்றி பிழைத்தல், சட்டத்திற்கு புறம்பான தொழில், ஏவல், பின்னி, சூனியம், விபச்சாரம், அலைந்து செய்யும் தொழில், வெளிநாட்டுக்கு ஆள் அல்லது பொருள் அனுப்புதல், வட்டி தொழில், இந்த மாதிரி வரும்போது நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்க. சரி, பொழப்புக்கு அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு போய் இறங்குனா, நல்ல தண்ணி தாகத்தில் இருக்கிறவன் சாராயத்தை குடித்தா என்ன ஆகும், அது மாதிரி பார்த்துக்கிறங்க. தெய்வங்கள், மனித தலை இல்லா தெய்வங்கள், நரசிம்மர், துர்க்கை, நினைவு நினைவு சின்னங்கள் வழிபாடு, காளி, பைரவர். என்னுடைய அனுபவம், நம்ம ஏரியாவில் கண்டிப்பாக ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் காளி தெய்வங்கள் இருக்கும். அந்த காளி தெய்வங்களை பிடிச்சிக்கிறங்க. காளி கண்டிப்பாக கை கொடுக்கும் நம்மளுக்கு. நோய்கள், தொற்று நோய் கிருமிகளால் உண்டாகும் கொடிய நோய்கள், தொழு நோய், மன அழுத்தத்தினால் உண்டாகும் ஹிஸ்டீரியா போன்ற நோய்கள், இன்னும் பலவிதமான நோய்களை தூண்டும் வினை ஊக்கி. எந்த நோய் வரும்னே சொல்ல முடியாதுங்க. எப்போ எந்த நோய் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய கிரகம் லக்கணம் சரியில்லையா தலையில் அடிபடும். நம்ம ஒழுங்கா போவோம், ஏத்தாப்புல வரவன் வந்து மோதுவேன். அதனால எந்த இடத்துல எப்படி வரும்னு அடிபடுறதுனால நம்ம எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். சாஃப்டாக பேசணும். எதிரிகளோட இந்த திசை நடக்கும்போது எதிரிகள் யார்? நம்மளுடைய பழைய எதிரியும் இருப்பேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அவன் கூட இன்னைக்கு அவன் வசதி வந்தவொடனே நம்மளை பழி வாங்குறதுக்கு வருவேன். அப்போ என்ன செய்ய வேண்டியது? முடிஞ்ச வரைக்கும் இப்போ சொல்லுவாங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, டா டாட்டா பிர்லாவாக போறீங்க, அப்படிலாம் ஆக விடாது. மேற்கொண்டு பழிகால ப படுபாதத்தில் நம்ம போயிடக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுக்குறேன். சரியா? கொடுக்கறது தப்பான வழியில் கொடுத்தாலும் அதை சேர்க்க வைக்கிறதுக்கு இப்போ குடும்பம் அப்படின்னு வேணால் ஒரு வீடு வாசல் கட்டணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது. அதையும் மீறி தாண்டி அதர்மத்தின் வழியில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.